ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சின்ன vlog தான். எங்கள் வீட்டில் அவுட் சைட் கிச்சன் ஒன்று கட்டியிருந்தோம். சிலிண்டர் இல்லாமல் நேச்சுரல் வேலையே வந்து நம்ம ஒரு கிச்சன் ரெடி பண்ணுவோம் village setup-இல் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி கட்டியிருந்தோம். அது வந்து கட்டிட்டு எங்கள் ஃப்ரீ டைம் இப்போ தான் இருந்தனால சரி ஓகே இன்றைக்கி நம்ம எதாவது ஸ்வீட் செஞ்சு ஆரம்பிக்கலாம் சமையல் அப்படின்னு சொல்லி பாயாசம் செய்வோம் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தோம். அப்போ என்னோடய ரெண்டு பிள்ளைங்க தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நிற்கிறாங்க. எங்கள் டேடி தான் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க. இது பார்த்திங்கன்னா புகையில்லா அடுப்பு, அதாவது நம்ம சமைக்கிற இடத்துல புகையே வராது. அதோட புகை பார்த்திங்கன்னா வெளியில் அதோட ஒரு பைப் கனெக்ஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க. நிறைய பேருக்கு தெரியும், எங்கள் ஏரியாவில் எல்லாமே இப்படி தான் இருக்கும். ஸோ ரொம்ப ஹாப்பியாக பிள்ளைங்க ஸ்டார்ட் பண்ணி வச்சாங்க பொங்கல் பாயாசம் செய்கிறதுக்கு. அது இப்போ ஃபஸ்ட் டைம்னால பிள்ளைங்க இதுவரை இந்த மாதிரி ஒரு அடுப்பு பார்த்தது கிடையாது. எல்லாமே நம்ம கேஸ் ஸ்டவ் யூஸ் பண்ணனால இப்போ நாங்கள் இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதில் நம்ம கேஸில் இல்லாமல் மண் பானையில் சமைக்கிறது எப்படி, அதில் சமைச்சு நம்ம சாப்பிட்டோன்னா வாதம்லாம் வராது அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்களுக்கு நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணோம். அந்த காலத்தில் ரொம்ப நாள் வாழ்ந்தாங்க, அதுக்கு வந்து கேஸ்லாம் கிடையாது, மண்பானை சமையல். ஸோ அந்த village setups-இல் நம்மளோட இயற்கை மண் அதோட குணங்கள் எல்லாமே டேடி எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டே இருந்தாங்க. பிள்ளைங்களும் கேட்டாங்க. சரி பிள்ளைங்க வச்சாங்க, சரி நம்மளும் லைட்டாக பற்ற வைப்போமே அப்படின்னு சொல்லிட்டு ஸோ தீ இது பண்ணி பார்த்தேன். ஸோ எனக்கு வரலை. அதுக்கப்புறம் பார்த்தா கொஞ்ச நேரத்தில் கடகடன்னு எரிய ஆரம்பிச்சிருச்சு. இனிதே எங்களுடைய கிச்சன் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். கிச்சன் ஒர்க்ஸு குக்கிங் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இதோட ஃபைனல் செட்டப்பு இதோட நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த புகையில அடுப்பு எப்படி அந்த கிச்சனில் இருக்குது, அதோட வெளியில் அவுட்லெட் அது அவுட்லுக் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு இந்த வீடியோ எண்டில் நான் அந்த ஃபோட்டோஸ் காட்டுறேன். ஸோ இதை நிறைய ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.